அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அன்புள்ள இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, இந்த வீடியோவை குயிக்காக இன்னும் ஒன்றரை நாள் தான் இருக்குது. 19ஆம் தேதிக்கு முன்னாடியே இந்த வீடியோவை, இந்த செய்தியை இந்த கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் உடனே போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதுவரை நம்ம பல வீடியோ போட்டிருக்கிறோம். ஒரு ஆடியோ போடுவோம், அந்த ஆடியோ வந்து ஃபுல்லாக கேளுங்க. கண்டிப்பாக அனைவரும் கேட்டு நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு ஆடியோ. ஓட்டு போட்டதற்கு பின்பு கண்டிப்பாக அது உங்கள் கையில் வேண்டும். இன்னொரு 2 ஜெராக்ஸோட வேண்டும். என்னென்ன ஆவணங்கள் கண்டிப்பாக வேண்டும்? நாளை இந்த நாட்டில் ஒரு வேளை அந்த பாஜக சங்பரிவார கும்பல் மதவாத சக்தி வந்துவிட்டால், இன்கேஸ் வரலைனாக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒருவேளை வந்துவிட்டால் இந்தந்த ஆவணங்களை எல்லாம் நீங்கள் கையில் வைத்து கொண்டீர்களே ஆனால், ஏன்னா கிழிச்சு குப்பைத்தட்டியில் போடக்கூடிய ஆவணங்கள் கிடையாது. ஆனால் உங்களை நாளைக்கு குப்பைத்தட்டியில் போடக்கூடிய அளவிற்கு ஒரு சூழலை இன்றைக்கு செய்யக்கூடிய வேலை அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேசம், அவ்வளோதான். இந்த நாடு அவர்களுடைய வசம் போய்விடும். இன்னொரு நாளைக்கு தேர்தலே இருக்காது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லாவை தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய திட்டங்கள் நாளை வந்துவிட்டால் அவர்கள் போடக்கூடிய சட்டங்கள் அமைந்திருக்கும். ஆகையால் உடனேயே இந்த வீடியோவை குயிக்காக முதல்ல எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இதை நீங்கள் அதிகம் அதிகமாக பரப்பி, ஏன்னா தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா இந்த வீடியோவை பரப்பி ரொம்ப பிரயோஜனம் கிடையாது. அதற்கு முன்பாகவே நம்ம இந்த வீடியோவை நம்ம பரப்புனா தான் அவங்க, ஏன்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம அந்த பரப்புங்க உடனே அனைத்து சமுதாய மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்கன்ற நம்ம என்றைக்குமே எல்லா வீடியோவுமே சொன்னதே கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு மாத்திரம்தான் நம்ம இது போன்ற விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்போம், எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்கன்னு. ஆகையால் முதல்ல நீங்கள் பார்ப்பதற்கு முன்னாடி இதை கொண்டு போய் சேருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் என்பதை நான் முதல் கோரிக்கையாக வேண்டுகோளாக அனைவருக்கும் வைக்கிறோம். ஏன்னா இந்த விஷயத்தை சொன்னது யாருனாக்க அனீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞரே சொல்றார், சட்டத்தில் இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது, நாளைக்கு உங்களை வந்து இந்த கொள்ளைக்காரர்கள் நீங்கள் இந்திய குடிமகன் இல்லை என்று அறிவித்தார்கள் என்று சொன்னால் இந்தந்த ஆவணங்களை தூக்கி மூஞ்சில வீசி, நாங்கள் இந்த நாட்டில் குடிமகன்கள் தான், குடியுரிமை பெற்றவர்கள் தான், நாங்கள் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் இல்லை என்று சொன்னால் இதை எப்படி நீங்கள் வழங்கினீர்கள் என்று நாளை நீங்கள் அவர்களை நோக்கி நன்றாக நாக்கை புடுங்கக்கூடிய அளவிற்கு கேள்விகளை கேட்கலாம். உங்களை வெளியில அனுப்பவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். ஆனால் கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் கண்டிப்பாக இது தேவைப்படும். ஏன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல் நிர்வாகிகள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, ஒவ்வொரு சர்ச்சினுடைய நிர்வாகிகள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அவங்க தான் உடனே குயிக்காக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குழுமம் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிர்வாகிகள் அந்த மத போதகர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது மக்கள் உடனே கேட்பாங்க, உடனே செய்திகள் போய் உடனே சேரும். அதனால் அனைத்து குழுமங்களின் உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் இருந்தால், ஃபேஸ்புக் இருந்தால், ட்விட்டர் இருந்தால், இன்ஸ்டாகிராம் இருந்தால், எந்தெந்த தளங்கள் உங்களுடைய கரங்களில் இருக்கிறதோ அந்தந்த தளங்களிலெல்லாம் உங்களுடைய கரங்கள் மூலமாக இந்த செய்தியை உடனே கொண்டு போய் சேருங்க. ஏன்னாக்கா நாளைக்கு ஒரு ஆபத்து வரும்போது வருமுன் காப்பதே சிறந்தது. ஆகையால தான் நம்ம சொல்கிறோம், இந்த ஆடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு முழுமையாக கேளுங்க, அதற்கு முன்னாடி இதை கொண்டு போய் சேருங்க என்பதை நாம் உங்களிடம் அன்பான ஒரு வேண்டுகோளாக விடுக்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடியோ கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிஏஏ இந்த என்ஆர்சி பிரச்சனைலாம் இருக்கிறதுனால நம்ம சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர் குறிப்பாகவும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, முக்கியமாக இந்த வர 19ஆம் தேதி ஓட்டு போடுறாங்கல்ல, அதுக்காக பூத் ஸ்லிப்னு ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம வரிசை எண் இருக்கும், பேர் இருக்கும். அதுதான் முக்கியமாக இந்தியன் என்பதுக்கு ஒரு ஆதாரம். இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு அவங்கவுங்க அது சரி மனசுல நம்ம ஞாபகம் இருக்க தூக்கி ஓரம் போட்டுருவாங்க. கட்சிக்காரங்க கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க, அது அசட்டியா இருப்பாங்க. அது மாதிரி தயவுசெய்து இந்த முறை இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற கண்டிப்பா அந்த பூத் ஸ்லிப்பை அது ஒரு முக்கியமான வாழ்வாதாரம், ஒரு ஆவணமா நினைச்சு, ஒரு முக்கியமா சொத்து டாக்குமெண்ட் மாதிரி நினைச்சு அதை எல்லாரையும் காப்பாற்றணும், பத்திரப்படுத்தி வைக்கணும். முக்கியமா சர்டிபிகேட், அது ஒரு முக்கியமான சர்டிபிகேட். அதே சமயம் ஜமாத்தில் இருக்கிறவங்களும் சரி, அரசியல் எந்த அரசியல் கட்சி சார்ந்தா இருந்தாலும், நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த ஓட்டர் லிஸ்ட்டு தாசில் வட்டாட்சியர் கொடுக்குறாங்க பாருங்க, தேர்தல் ஆணையம் கொடுக்குது பாருங்க, புக்லெட், ஒரு புக்லெட் மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் இது தனித்தனியாக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவு அந்த புக்லெட்டு வாங்கி எல்லா பள்ளிவாசல்கள்லையும், முக்கியமாக அது சர்ச்சா இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் இருந்தாலும் சரி, முக்கியமாக அது ஒரு செட் ஒரிஜினல் அப்படியே எடுத்து நம்ம ஸ்டாப் பண்ணி நம்ம டாக்குமெண்ட் மாதிரி அதை வைக்கணும். ஏன்னா நாளைக்கு இவங்கெல்லாம் இந்தியர்கள் ஓட்டு போட்டாங்க, இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம் இது. அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லா ஜமாத்தில் இருக்கிற இமாம்களும் நிர்வாகிகளும் தயவு செஞ்சு இந்த மெசேஜை உடனே தமிழ்நாடு பூரா தெரிவிங்க, எல்லாருக்கும் தெரிவிங்க. கண்டிப்பா எல்லாமே வந்து இது வந்து கவர்மெண்டோட ரெக்கார்டு. இது இதை நம்ம வந்து புதுசாக எதுவும் நம்ம தயார் பண்றது இல்லை. அரசாங்கம் ஏற்கனவே நீங்க இந்தியர் என்று முடிவு செய்துட்டாங்க. முடிவு செய்து வெளியிட்ட ரெக்கார்டு இருக்கிறதுனால அது எதிர்காலத்தில் நமக்கு எல்லாருக்கும் அந்த 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது பெரிய ஆதாரமாக இருக்கும். 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டு, ஸ்கூல் சர்டிஃபிகேட் அதெல்லாம் இருக்கும். அதனால இந்த ஆவணங்கள் நமக்கு கண்டிப்பாக இருந்ததுன்னா நமக்கு எந்த அல்ஹம்துலில்லாஹ் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியே ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை, புதுசாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்து பண்ணுறதோ முடியலன்னா கூட பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாதவங்களுக்கும் பாஸ்போர்ட்டு நம்ம அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கிக்கலாம். அதனால இந்த ஓட்டர் பூத் ஸ்லிப்பை வந்து துண்டு பேப்பர்னு சொல்லி தயவு செஞ்சு அப்படியே ஓட்டு போட்டோம், குப்பையில் போட்டோம், இல்லை ஓட்டு போடல, தேவையில்லைன்னு மாதிரி இல்லாமல் இருக்க அந்த ஒவ்வொரு சகோதரரும் அதை பத்திரப்படுத்தணும். அதே சமயம் எல்லா நிர்வாகங்களும் இஸ்லாமிய, குறிப்பாக நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சரி, எல்லா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை இஸ்லாமிய நிர்வாகங்களும் சரி, இது செய்ய வேண்டியது. அவங்களுக்கு ரீச் ஆகுதோ இல்லையோ, முடிஞ்ச அளவு நீங்கள் எல்லாருக்கும் இதை எடுத்து வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நாளை நீங்கள் வருந்தக்கூடிய சூழல் ஏற்படும். நீங்கள் அகதிகளாகாமல் இருக்க இதை கட்டாயம் செய்யுங்கள். செய்வோம், செயல்படுத்துவோம், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.